அல்லாஹ் சுபஹான் தாலாவின் ஒரு நியதி எந்த ஒரு கூட்டத்தை அழிக்க நாடினாலும் அந்த கூட்டத்திற்கு தன்னை பற்றிய ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வதற்காக ஒரு நபியை ஏற்பாடு செய்து அனுப்புவான் அந்த நபியின் சொல் பேச்சை கேட்டு மக்கள் கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ் அவர்களை சுகமாக வாழ வைப்பான் பேச்சை கேட்கவில்லை என்றால் அல்லாஹ் சுபஹான தாலா உலகத்திலேயே அவர்களை அழித்து விடுவான் இது அல்லாஹின் ஒரு நியதி இங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது அந்த கூட்டத்திற்கு ஒரு நபி அனுப்பப்பட்டார் அந்த மக்களும் அந்த நபியின் பேச்சை கேட்கவில்லை வேதனை இறங்க வேண்டும் வேதனை இறங்கியது ஆனால் அந்த மக்களின் கெஞ்சிதலின் காரணமாக அல்லாஹு தாலா வேதனையை உயர்த்திவிட்டான் யார் அந்த நபி அது என்ன கூட்டம் என்பதை பற்றி தான் இன்றைய நாள் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம் மௌசில் என்கின்ற ஒரு ஊர் அந்த ஊரிலே நீனவா என்கின்ற ஒரு கிராமம் ஹசரத் இபுன் அப்பா சலோகத்தால் அவர்களின் அறிவிப்பின்படி சுமார் ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த கிராமத்திற்கு நவியாக அனுப்பப்பட்டவர்கள் அஸ்ரத் யூனூஸ் அலையிஸ்லாம் அவர்கள் மக்களுக்கு சென்று அழைப்பு கொடுக்கிறார்கள் மக்கள் அதை ஏற்கவில்லை இரவும் பகலாக வெயில் குளிர் என்று பாராமல் கடுமையாக தாவது செய்கின்றார்கள் மக்கள் அதை ஒருபோதும் கண்டு கொள்ளாமல் தங்களுடைய சிரிக்கிலேயே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதனால் அடைந்த அதில் யூனுஸ் அலேசல்லாம் அவர்கள் துவா செய்து விட்டார்கள் பத்துவா செய்து விட்டார்கள் மூன்று நாளிலே உங்களுக்கு வேதனை இறங்கும் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் ஒரு நாள் கழிகிறது இரண்டாம் நாள் கழிகிறது இரண்டாம் நாள் இரவிலே மக்களுக்கு பயம் வந்துவிட்டது யூனுஸின் பேச்சு உண்மையாக மாறிவிடுமோ என்று பயந்தவர்களாக மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக பாலைவனத்தை நோக்கி செல்கிறார்கள் ஆண்கள் பெண்கள் தனியாக பெண்களை விட்டு பிள்ளைகளை தனியாக பிரிக்கிறார்கள் ஆடு மாடு ஒட்டகம் என்று தனியாகவும் அதனுடைய குட்டிகளை தனியாகவும் பிரித்து வைத்து நடு பாலைவனத்தில் நின்று அல்லாஹிடத்தில் துவா செய்கிறார்கள் அல்லாஹ் நாளை தவறை நாங்கள் ஒத்துக்கொண்டோம் எங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லா என்பதாக அல்லாஹிடத்தில் துவா செய்கிறார்கள் வேதனை இறங்கக்கூடிய அந்த நாளிலே பாதி வேதனை இறங்கு கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹலா வேதனை விட்டான் குரானிலே அந்த வாசகம் வருகிறது பலௌலா கானத் கரியத்துன் எந்த ஒரு கூட்டத்திற்கும் அல்லாஹு தலா வேதனை இறக்கிவிட்டால் கட்டாயம் வேதனை இறங்கியே தீரும் ஆனால் யூனஸ் அலேஸ்லம் அவர்களின் சமுதாயத்தை தவிர்த்து அவர்களுக்கு நாம் வேதனையை இறக்கினோம் அவர்களின் கெஞ்சிதலின் காரணமாக வேதனையை நாம் உயர்த்திவிட்டோம் என்பதாக அல்லாஹ் அல்லாஹு தலா சொல்லி காண்பிக்கின்றான் மூன்றாவது நாள் இறுதியிலே யூனம் அவர்கள் வருகிறார்கள் கிராமத்தை பார்க்கிறார்கள் கிராமம் எப்பொழுது போல் சகஜமாக இருந்து கொண்டிருக்கிறது இதனால் மனம் உடைந்து போன தீர விசாரிக்கவில்லை மனம் உடைந்து போன யூனு சலேசல்லாம் அவர்கள் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ நம்மை அல்லாஹ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டானோ அணியால் செய்கின்ற அந்த மக்களுக்கு அல்லாஹ் தலா இன்னும் நேரத்தை கூட்டி கொடுத்திருக்கிறான் போல என்பதாக நினைத்துக்கொண்டு தீர ஆராயாமல் இடத்தை அங்கிருந்து காலி செய்கிறார்கள் பொதுவாக ஒரு நவீனின் பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் அல்லாக சொல்லாமல் எதையும் பேச மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லாமல் வகி அறிவிக்காமல் ஒரு இடத்தை விட்டு கூட இடத்திற்கு சொல்லக்கூடாது இங்கே அல்லாஹின் வருகை வருவதற்கு முன்பாக கட்டளை வருவதற்கு முன்பாகவே இடத்தை விட்டும் அந்த மக்களை அப்படியே அம்போ என்று விட்டு விட்டு சென்று விட்டார்கள் கடலுக்கு செல்கிறார்கள் கப்பலிலே ஏறுகிறார்கள் அல்லாஹின் பேச்சை கேட்காமலே தான் அந்த இடத்தை விட்டு வந்திருக்கிறாங்க அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கண்டிப்பை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறாங்க கடலிலே கப்பல் சென்று கொண்டிருந்த பொழுது கப்பல் லேசாக ஆட்டம் காண்பிக்கிறது மக்கள் எல்லாம் பயப்படுகிறார்கள் நாம் நம்மிலிருந்து சில பொருட்களை குறைத்தாக வேண்டும் என்பதாக ஒவ்வொரு பொருளாக எடுத்து எடுத்து வெளியே போடுகிறார்கள் நடுக்கடல் இன்னும் கப்பலின் ஆட்டம் குறையவில்லை நம்மிலிருந்து சிலர் அல்லது யாராவது ஒருவர் இந்த கப்பலை விட்டும் இறங்க வேண்டும் வேண்டும் என்பதாக மஷ்ரா செய்கிறார்கள் சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கப்படுகிறது அதிலே மூன்று தடவையும் போடப்படுகின்ற பொழுது தான் வருகிறது அவர்களுக்கு புரிந்து போய்விட்டது அல்லா நம்மை கண்டிக்கின்றான் போல நம் பெயர்தான் மூன்று முறை இதில் வந்திருக்கிறது என்பதாக நினைத்து கடலிலே குதித்து விடுகிறார்கள் குதித்தவுடன் நமக்கெல்லாம் தெரியும் உள்ளே கடலுக்குள்ளே இருக்கின்ற மீன் அவர்களை முழுகிவிட்டது மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற அசரத் யுனு சலேசல்ல அவர்கள் மயக்கம் ஒன்று இருக்கிறார்கள் மயக்கம் தெளிந்தவுடன் எங்கே இருக்கிறேன் என்பதாக சுதாரித்துக்கொண்டு கொண்டு மீனில் வயிற்றிலேயே சரிதா செய்கிறார்கள் எவ்வளவாக காலானு அவர்கள் கூறுகின்றார்கள் அஜரத் யூனு சலேஸ்வம் அவர்கள் கண் விழித்தவுடன் முதலில் நமக்கு உயிர் இருக்கிறதா என்பதாக சோதித்து பார்க்கிறார்கள் காடை அசைக்கிறார்கள் கையை அசைத்து பார்க்கிறார்கள் நாம் இன்னும் பாதுகாப்பாக தான் இருக்கிறோம் ஆனால் நாம் தரையில் இல்லை கடலுக்குள் எங்கோ ஒரு இடத்திலே மாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதாக உணர்ந்து கொண்டார்கள் பிறகு அது மீன் வயிறு என்பதாக அவர்கள் சுதாரித்து கொண்டு மீன் வயிற்றுக்குள்ளேயே சஜ்தா செய்கிறார்கள் மீன் வயிற்றை பள்ளிவாசலாக மாற்றிய முதல் நபராக அஜரத் யூனு அவர்கள் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறார்கள் அவர்களே சொல்கிறார்கள் உலகத்திலே யாரும் எந்த ஒரு இடத்திலுமே பள்ளிவாசலை என்னை போன்று ஆக்கியிருக்க முடியாது மற்றவர்கள் எல்லாம் தரையில பள்ளிவாசலை ஏற்படுத்துவார்கள் நான் கடலுக்குள்ளே மீனின் வயிற்றுக்குள்ளே உன்னை சஜிதா செய்து மீனின் வயிற்றையே பள்ளிவாசலாக மாற்றி உள்ளேன் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ஹசரத் யூனிஸ் அலுவல் அவர்கள் பிறகுதான் நமக்கு எல்லாம் தெரியும் அல்லாஹு அவர்கள் மனதிலே சில வார்த்தைகளை போட்டான் அந்த வார்த்தை தான் என்று ஓதப்பட்டது அல்லாஹ் சுபகானோ தாலாவை அந்த கடுமையான இருளிலே அவர்கள் துவா செய்தார்கள் இரவு நேரம் கடல் ஒரு இரவு கடலுடைய இருள் மீனின் வயிற்றின் இருள் இப்படி மூன்று இரவுக்குள் மூன்று இருவுக்குள் ஆகப்பட்டிருந்த அசத் யுனு சலேசம் அவர்கள் அல்லாஹர் துவா செய்கிறார்கள் லா இலாக இல்லா அந்த சுபகானக இன்னி கொன் மினல் மீன் என்கின்ற அற்புதமான ஒரு வாசகம் சொன்ன உடன் அல்லாஹ் லஹு வ நாகோ மினல் கம் அவர் அகப்பட்டிருந்த சோதனையிலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம் என்பதாக அல்லாஹுதல்லா சொல்லி முடிக்கின்றான் இந்த இடத்திலே நாம் ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டும் பலவிதமான படிப்பினர்கள் இந்த சம்பவத்தில் இருக்கிறது முதலிலே நமக்கு கோபம் என்பது வரக்கூடாது அதிலும் குறிப்பாக முன் கோபம் வரவே கூடாது இங்கே யூனிஸ் அலே சொல்லம் அவர்கள் முன்கோபப்பட்டார்கள் என்ன நடந்தது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை தீர ஆராயாமல் முன்கோபப்பட்ட இடத்தை விட்டு காலி செய்தார்கள் அல்லாஹுதல்லா அவர்களை சின்னதாக கண்டித்தான் இரண்டாவதாக அவர்கள் கடலுக்குள்ளே மீன் வயிற்றுக்குள்ளே துவா செய்து கொண்டிருந்த பொழுது அந்த பக்கமாக சென்ற மலக்குமார்கள் எல்லாம் தங்களின் காதுகளினால் கேட்கிறார்கள் இந்த வாசகத்தை லாயலாக இல்லான்ட்டு இன்னி கொன்று கொண்டோமே அல்லாலுமீன் அவர் சொன்ன வார்த்தை இது சவுத்தர் மஹாரோஃபீன் பி மஹாரோஃபின் பதிலளத்தின் தெரிந்த நபரின் குரலாக இருக்கிறது ஆனால் புதுசாக ஒரு இடத்துல இருந்து வருது என்பதாக மலக்குமார்கள் பேசிக்கொள்கிறார்கள் அப்படி என்றால் என்ன அர்த்தம் இவர் தலையில் இருக்கும்போதும் அல்லாஹு தாலாவை நினைத்து பார்த்தார் வணங்கினார் இப்போது கஷ்டம் இருக்கும்போதும் அல்லாஹை நினைத்து பார்க்கிறார் வணங்குகிறார் அல்ல இவர் என்னை காப்பாற்றுவாயாக இவருடைய விஷயத்தில் என் ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக வழக்குகள் துவா செய்தார்கள் அல்லாஹு தாலாவும் காப்பாற்றினார் மறுபக்கம் இதே போன்று கடலிலே அழிக்கப்பட்டவன் ஃபிராமன் கடலில் மட்டுமே அல்லாஹு தாலாவை அனைத்தான் தரையில் பாடுகின்ற பொழுது சுகபோகமாக வாழ்ந்தான் அல்லாஹை நினைத்து பார்க்கவில்லை எனவே அவனுடைய துவா கஷ்டமான நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை இங்கேதான் நாம் சிந்திக்க வேண்டும் நாம் யூனு சலேசல்லம் அவர்களை போன்று இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி அல்லாஹை நினைக்க வேண்டும் ஃபிராமனை போன்று கஷ்டமான நேரத்தில் மட்டும் நான் நினைக்கக்கூடாது அப்படி நினைத்தால் அல்லாஹ் நம்மை கைவிட்டு விடுவான் என்பது இந்த வரலாற்றின் மூலம் தெரிய வருகின்ற ஒரு செய்தி கண்ணியத்திற்குரியவர்களே இந்த சம்பவத்தை சொல்லி முடித்து அல்லாஹு தலா இந்த உம்மத்திற்கான ஒரு அன்பளிப்பை தருகின்றான் கதாலிக்க நுஞ்சில் முக்மினின் எப்படி யூனு அலைசல்லம் அவர்களை நாம் பாதுகாத்தோமோ அதே போன்ற முக்மீன்களையும் கஷ்டத்தில் பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹு தலா சொல்லி காண்பிக்கின்றான் யார் இந்த வாசகத்தை லாயிலாக இல்லாந்த சுபகானக இன்னி குண்டும் என்கின்ற வாசகத்தை ஓதுகிறாரோ ஓதிய நபருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பது நாயகத்தின் சொல் எந்த துவாவை கேட்டால் அல்லாஹு தலா பதிலளிப்பானோ எதுவெல்லாம் கேட்டால் அல்லாஹு தலா உங்களுக்கு உடனுக்குடனே கேட்டதை தருவானோ அப்படிப்பட்ட இஸ்முல் ஆஹம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான வார்த்தை இந்த துவாவை யூனுஸில் இருக்கிறது என்று சொல்லும்போது நபித்தோழர்கள் கேட்டார்கள் யார்லாம் இது யூனு சலசம் அவர்களுக்கு மட்டுமா இல்லை எங்களுக்குமா என்பதாக கேட்கிறார்கள் நபி நீங்கள் அல்லாஹின் வாசகத்தை கவனிக்கவில்லையா அந்த சம்பவத்தை சொல்லி முடித்த பின்பு நுஞ்சில் நுஞ்சின் என்பதாக சொல்கின்றானே அவரை காப்பாற்றியதை போன்றே முக்மீன்களின் பாதுகாப்பேன் என்பதாக சொல்கின்றானே எனவே நீங்கள் அதை ஓதி வாருங்கள் அது ஓதி வந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக ரபிகள் சல்ல சொல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் மட்டுமல்ல யார் நோயிலே இருக்கின்ற பொழுது ஐயுமா முஸ்லிம் மரத்தன் நோயில் அகப்பட்டிருக்கின்ற ஒருவர் நாற்பது தடவை யார் இந்த துபாவை ஓதுகின்றாரோ மருந்தையை தாளிக்க அந்த நோயிலே அவர் விட்டார் அஜிர ஷகீதின் ஷஹீதுடைய அந்தஸ்து அவருக்கு கொடுக்கப்படும் என்பதாக ஒரு சிறப்பும் ஒருவேளை அவருக்கு நோயிலிருந்து சிகிச்சை என்பது கிடைத்துவிட்டால் பாவம் மன்னிக்கப்பட்டவராக அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக அண்டலம் பெருமானார் செல்லல்லா அவருடைய செல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் எனவே அந்த அடிப்படையில் அதிகமாக நாம் ஓதுவோம் எல்லோரும் கூட சேர்ந்து ஓதுங்கள் லாயிலாக இல்லா அந்த சுபகானக்க இன்னே கொன் தும் இனல் அல்லாஹ் அல்லஹ் சுபஹானோ தலா சொன்னதின் படியும் கேட்டதின் படியும் அமல் செய்வதற்கு தோஃ செய்வானாக